அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் எந்த கருத்து வேறுபாடும் காட்ட மாட்டாங்க. ஏழை பணக்காரன் இவங்களுக்கெல்லாம் ஒரு வித்தியாசமாக ஒவ்வொருத்தரும் நடந்துக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இவங்க நடந்துக்க மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்குவாங்க. அதே மாதிரி ஒருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் என்பதனால பணத்தை அதிகம் இவங்க சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இவங்க அதிகம் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருவருடைய மனது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக அந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப பாசமானவங்க. அதே மாதிரி அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. இவங்க பேசும்போதே கூட பார்த்திங்கன்னா ரொம்ப நகைச்சுவை கலந்த மாதிரி தான் பேசுவாங்க. திட்டமிடுதல், அதே மாதிரி மற்றவங்க கிட்ட வேலை வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இவங்க செயல்படுவாங்க. தனுசு ராசி அன்பர்கள் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் பெரிதாக அதை கஷ்டப்பட்டுக்கவே மாட்டாங்க. பார்த்துக்கலாம், இதெல்லாம் சமாளிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய மனநிலை எப்பவுமே இருக்கும். ரொம்ப விசுவாசமும் நேர்மையும் உள்ளவங்க, உறுதியான மனப்பான்மை கொண்டவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ரொம்ப கலகலப்பான பேச்சு இவங்கக்கிட்ட சிறப்பாக இருக்கும். அதனாலேயே நிறைய நண்பர்கள் இவங்கக்கிட்ட எந்நேரம் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் உண்மை. நாங்கள் சொல்கிறதெல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் யாரையாவது பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் அவங்கக்கிட்ட இந்த குணங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் தனுசு ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சொல்யூஷன், நல்ல ஒரு பரிகாரங்கள் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரத்துக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் அவர் சொல்லுவார். அதன் பிரகாரம் நீங்கள் செய்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சரி, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா வருகின்ற வாரத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அமையும். நல்லா முடிந்த அளவுக்கு வருகின்ற வாரத்தில் கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க.
வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சிறப்பான வாரமாக வருகின்ற வாரம் அமையும். ஏன்னா வருகின்ற வாரத்தில் 6, 11 ஆகிய இடத்துல வந்து அதிபதி வந்து சுக்கிரன், அவர் வந்து 5, 12 அதிபதி செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் இருக்கிறதுனால புத்தி சாதுரியத்தனத்தால் எல்லா விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைமு கிடைக்கும். ஏன்னா இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்கன்னா தான் உங்களால் முன்னுக்கு வர முடியும். இந்த டைமு நிதானமாக திட்டமிட்டு செயல்படுங்க. இது நாள் வரையிலும் சுணங்கி கிடந்த அந்த காரியத்தை கூட இந்த டைமு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி அந்த காரியத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் வேலைக்கு செல்றீங்க அப்படின்னா அந்த வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு அல்லது இடமாற்றம் இதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். இதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருப்பீங்க, நல்ல ஒரு வீடு கட்டணும், நல்ல ஒரு வாகனம் வாங்கணும் அப்படின்னு. ஆனால் அதிலலாம் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதனால் உங்களால் இந்த வீடு கட்டக்கூடிய யோகமோ அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமோ இல்லாமலே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. வீடு கட்டி புதிதாக குடியேறுவதற்கான ஒரு யோகம்லாம் இந்த வாரத்தில் அமையும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமு புதிதாக தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடுவீங்க. அந்த தொழிலில் நீங்கள் விரிவுபடுத்தினீங்கன்னா கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எல்லா விஷயத்தையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். கொடுக்கல் வாங்கல்லாம் மட்டும் இந்த டைமு கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு பெரிதாக எதையும் முதலீடு செய்ய வேண்டாம். பெரிதாக முதலீடு செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. பெரிதாக முதலீடு செய்யும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த தொழில் சம்மந்தமாக நீங்கள் செய்ய போகிறீங்களோ அது ஓரியன்டாக யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தொழிலை விரிவுபடுத்துங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பங்குதாரர்கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், வழக்குகள் இது மாதிரி ஏதாவது வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அதனால் உங்களுடைய கூட்டாளர்கிட்ட பேசும்போது ரொம்ப நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய திறமையும் தான் உங்களை வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் வைத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளும் நிறைய மனக்குழப்பங்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை எல்லாமே சரியா, இந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி சின்ன சின்ன செலவுகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, சிக்கனமாக இருங்க. இந்த டைமு பெரிதாக ஆடம்பர செலவுகள்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இதில் கூட சின்ன சின்ன பொருள் இழப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உங்களுடைய மனதில், ஆழ் மனதில் இனம் புரியாத ஒரு கவலை இந்த வாரத்தில் வந்து சூழ்ந்து கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த டைமு உங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செய்யுங்க. உங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செய்தீங்கன்னாவே ஓரளவுக்கு உங்களுடைய மனப்பாரம் குறையும். அதே மாதிரி மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத நினைக்கிறத விட உங்களுடைய ஆழ் மனதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கரெக்டாக செய்து முடிச்சிங்கனாவே நிச்சயமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி அனைத்து விஷயத்துலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமையும். தினமுமே நீங்கள் முடிந்தால் சிவன் ஆலயங்களுக்கு சென்று வில்வ அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு அருகில் இருக்கிற சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலையும் ஓரளவுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சஞ்சார நிலை சின்ன சின்ன பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருமானம் இருக்குது. பொன் பொருள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. சனி ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் சூரியன் புதன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நினைத்ததை சாதிப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. அவசரப்பட வேணாம். செலவு செய்யும்போது ஆடம்பரமாக செலவு செய்யாமல் கொஞ்சம் சிக்கனமாக இருங்க.
அதே நேரத்தில் சுக்கிரனும் சனியும் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க, இழுப்பறியை உண்டு பண்ணுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாகவும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். வருகின்ற நாட்களில் சுக்கிரன் சனி இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. அதே மாதிரி சிவன் ஆலயங்களுக்கு சென்று வில்வ அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.